லெமன் ஊறுகாய் செய்யறதுக்கு நீங்கள் எடுத்துருக்க லெமன் எல்லாத்தையும் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு விதையெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. லெமனை வந்து நம்ம உப்பில் ஊற வைக்க போகிறோம். 10 to 12 நாள் வந்து ஊற வைக்கணும். பீங்கான் ஜாடி இல்லை கண்ணாடி பாட்டில் தாங்க யூஸ் பண்ணணும். ஒரு லேயர் லெமன், ஒரு லேயர் உப்பு இந்த மாதிரி போட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு காட்டன் துணி போட்டு கட்டி வச்சுருங்க. டெய்லி காலையில் ஈவினிங் 2 நேரம் ஓப்பன் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரியே 12 நாள் வரைக்கும் பண்ணிட்டுருங்க. பாருங்கள், 12 நாளுக்கு அப்புறமா லெமன்லாம் எவ்வளோ நல்லா ஊறி வந்துருச்சுன்ட்டு. இந்த சமயத்தில் நம்ம தாளிச்சிக்கலாம். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 2 ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா 1 ஸ்பூன் வெந்தயம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் மஞ்சள் தூள், பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துட்டு இதெல்லாமே நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஊற வச்சு வச்சிருந்த லெமனையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வணக்கிக்கலாங்க. இந்த சமயத்தில் 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயத்தை கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துட்டு ஆறுனதுக்கப்புறமா பவுடர் அரைச்சி வச்சிருக்கேங்க. அந்த பவுடர் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இதெல்லாமே நல்லா கொதிச்சு வரணும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறமா ஒரு பீங்காஞ்சாடி இல்லை கண்ணாடி பாட்டில் போட்டு வருஷக்கணக்கில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் ஃபுல் வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். Thank you.